இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஏப்ரல் 25ஆம் தேதி, அதாவது ஜான் ஜெபராஜை போலீசார் அரெஸ்ட் செய்து நீதியரசர் முன்னாடி கொண்டு நிப்பாட்டினாங்க. நீதியரசர் ஜான் ஜெபராஜை 15 நாள் நீதிமன்ற காவலில் ஜெயிலுக்குள்ள போட்டாங்க. அப்படிதானே? அந்த நீதிமன்ற காவல் இன்னையோட முடியுது, 25 ஏப்ரல் 2025. எல்லாருக்கும் என்ன கேள்வினா, ஜான் ஜெபராஜ் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுவாரா ரிலீஸ் ஆயிடுவாரா அப்படிங்கிறது. இது வந்து இந்த கேஸ், அந்த இரண்டு சிறுமிகள் கொடுத்த கேஸின் விசாரணை. இதுக்கும் ஜான் ஜெபராஜ் ஜாமீன்ல வர்றதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஜாமீன் கேஸ் வந்து chennai ஹைகோர்ட்ல அப்ளை பண்ணணும். இப்போ அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்பர் ஆகலைன்னு நினைக்கிறேன். நம்பர் ஆனாலும் இன்னும் அந்த கேஸ் ஜூன்ல தான் வரும். ஏன்னா இந்த மே மந்த் வந்து ஹைகோர்ட்ல லீவ். இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் அந்த விசாரணை, அந்த கேஸ் விசாரணையில என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஜான் ஜெபராஜ் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல தான் ஆஜராயிருக்காப்புல. இது எனக்கு கிடைத்த செய்தி, தகவல்னு வச்சுக்கலாம். அவருக்கு நீதிமன்ற காவல் 15 நாள் நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. மே 9 வரைக்கும் ஜான் ஜெபராஜுக்கு நீதிமன்ற காவல் நீட்டிப்பு பண்ணியிருக்காங்க. இதுதான் நமக்கு கிடைத்த செய்தி. அடுத்து வந்து இப்போ நம்ம சாம் யேசுதாஸ் ஐயா மாதிரி நிறைய பேர் ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்லி இந்த கேஸே ரீமா சிஸ்டர் தான் மேக் பண்ணாங்க, இது ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா இவங்க பேசுறதுல அந்த இரண்டு சிறுமிகள் பயப்படும் விதமாக வீடியோல பேசுற சாம் யேசுதாஸ் ஐயா அது போன்றவர்கள் மீது வழக்கு தொடர முடியும். யாருனாலும் வழக்கு தொடரலாம். இப்படி போக்சோல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு விரோதமாக இந்த கேஸை திசை திருப்பும் நோக்கத்தில் பேசும் சாம் யேசுதாஸ் ஐயா மீதுனாலும் சரி, அதே போல் பேசும் பல நபர்கள் மீதுனாலும் சரி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். சட்டத்தில் இடம் உள்ளது. இவங்க இந்த கேஸை திசை திருப்ப ட்ரை பண்றாங்க, அதுவும் போக்சோ கேஸ. இதனால இந்த ரெண்டு சிறுமிகள் அச்சத்துக்குள்ளாகி உள்ளார்கள். அவங்க பயப்பட்டுட்டு இருக்காங்க அந்த ரெண்டு சிறுமிகள். அதனால இந்த சாம் யேசுதாஸ் ஐயா மீதுனாலும் சரி, அதே போல் பேசுறவங்க மீதுனாலும் சரி, சட்ட ரீதியாக கம்ப்ளைண்ட் பண்ணி யாருனாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். பொதுநல வழக்கு விரைவில் கொடுக்கப்படும். நம்ம அதுக்கு ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. மண்டே கூட அதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாதிக்கப்பட்டவர்கள் பயப்படும் விதமாக வீடியோ போடுற சாம் ஏசுதாஸ் ஐயா மேல சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க முடியும். சாம் ஏசுதாஸ் ஐயா, உங்களுக்கு தெரிஞ்ச லாயர்ஸ் இருந்தா கேளுங்க. இப்படி போக்சோல பாதிக்கப்பட்ட பெண்கள் பயப்படும் விதமாக கேஸ திசை திருப்பி போடுற உங்கள் மீது கேஸ் ஃபைல் பண்ண முடியுமான்னு கேளுங்க ஐயா, கேட்டு பாருங்க. இதுல நீங்க என்ன சொல்றீங்க? ரீமா சிஸ்டர் ஜோடித்த கேஸ்ன்னு சொல்றீங்க. பாதிக்கப்பட்ட 2 சிறுமிகள் பாவம் ஐயா, உங்க மேல தேவையில்லாம கேஸ் வந்துடாம ஐயா, பாத்துக்கங்கய்யா. நான் உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணிக்கிறேன் ஐயா. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நான் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சது என்னன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கேபா உனக்கு வியூஸ்க்காக தான் நீ போடுற அப்படின்னு சொல்றாங்க. டெய்லி நான் ஒரு வீடியோ போட தான் செய்வேன், ஏதோ ஒரு மேட்டர் நான் வீடியோ போட தான் செய்வேன். அப்படிதான் ஒரு 3 இயர்ஸாக நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். அதுல எந்த வித மாற்றமும் இல்லை, வீடியோ போட தான் செய்வேன். ஏதோ இந்த ஜான் ஜெபராஜ் வீடியோ போட்டால் எனக்கு வியூஸ் குவிஞ்சிரும், அந்த டாலர் கொட்டிரும் அப்படிலாம் ஒன்றும் நினைக்காதீங்க. ஏன்னா ஜான் ஜெபராஜ் வீடியோலாம் அந்த லெவலுக்கு ரீச் ஆகாது. உண்மையை சொல்ல போகணும்னா அதுதான் உண்மை. நான் கூட என்னுடைய பாப்புலர் வீடியோஸை காட்டுறேன். இதுல கிட்டத்தட்ட ஒரு 30 வீடியோஸ் இருக்கு, பாப்புலர் வீடியோஸ். இதுல 30 வீடியோஸ் தான் வந்துச்சு நான் ஸ்வைப் பண்ணி பார்க்கும்போது. அது எல்லாமே 2 lakhs மேல வியூஸ் உள்ள வீடியோஸ். அதுல பாருங்க, அந்த 30 வீடியோல ஜான் ஜெபராஜ் வீடியோ ஒரே ஒரு வீடியோ. அது என்ன வீடியோனா, ஜான் ஜெபராஜ் டைவர்ஸ் ஆகும்போது அதை நான் கொஞ்சம் அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் போட்டேன், அதனால எனக்கு அது ஓடி இருக்கு, 2 lakhs views மேல போயிருக்கு. அந்த ஒரே ஒரு வீடியோ தான் ஜான் ஜெபராஜ் வீடியோ ஓடினது. மற்ற எல்லாம் 30,000 40,000 அப்படிதான் ஓடும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. எந்த வீடியோ போட்டாலும் அந்த மாதிரி ஓட தான் போகுது. இதுதான் விஷயம். ஏதோ ஜான் ஜெபராஜ் பெரிய பாப்புலரான ஆள் கிடையாது, அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. கிறிஸ்டியானிட்டியில் நீங்க பாருங்க, நம்ம பாப்புலர் வீடியோஸை பாருங்க, 30 வீடியோஸ் 50 வீடியோஸை பாருங்க, ஜான் ஜெபராஜ் வீடியோ எத்தனை வீடியோ இருக்குன்னு. 1 lakh வியூஸ்க்கு மேலேயே 50 வீடியோஸ் இருக்கு. 50 அதுக்கு மேலே தான் இருக்கும். நிறையா 1 lakh மேலே ஓடினது கூட நான் டெலீட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்தா 60 வீடியோஸ் வந்துடும். ஷார்ட்ஸில் பார்த்தா அதில் ஒரு 70 வீடியோஸ் இருக்கும் 1 lakh மேலே. எனக்கு 1 lakh subscribers மேலே இருக்காங்க. அந்த 1 lakh subscribers வந்து ஜான் ஜெபராஜ் டிவோர்ஸ் இஷ்யூ வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு 1 lakh subscribers இருக்காங்க. என் சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க நீங்க நினைக்கிங்க? உண்மையான தேவ ஊழியர்களை பார்க்குறவங்களா இருப்பாங்க, ஆலயத்தை நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. அப்புறம் என்ன சொல்றது, சர்ச்சு, அப்புறம் சர்ச்சில் உள்ள அசனம், இந்த மாதிரி வீடியோஸ் தான் நம்ம சேனல்ல இருக்கும். இதெல்லாம் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நம்மகிட்ட இருப்பாங்க.
முக்கியமா இயேசு கிறிஸ்துவை மட்டும் நேசிக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்றவங்களா தான் இருப்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி ஏதோ இந்த வியூஸ்க்காக ஒருத்தர் பேசுறாரு எச்சையா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வேற இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல விரும்பல. இப்போ ஜான் ஜெபராஜ் ஒரு பாவத்துல சிக்கி கிடக்காரு. அந்த பாவத்துல இருந்து அவர் வெளியே வர்றதுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. 2 சிறுமிகள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அந்த 2 சிறுமிகளுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye.